இத்தகைய துணிச்சல் வந்தது தெரியுமா? சமூகத்தில் அவர் சில கைத்தட்டல்களை வாங்கிவிட்டார் இப்படி பேசினால், அதனால் தான் பேசுகிறார். நான் ஒன்று சொல்லட்டுமா? தனி மனிதன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். எப்பொழுது அந்த சமூகம் சீர்பெற்று இருக்கும் என்றால் தனி மனிதனுடைய தவறுகளை, தனி மனிதனுடைய வெற்றியை ஒரு சமூகம் அங்கீகரிக்கிறதா அங்கீகரிக்காமல் விடுகிறதா என்பதில் தான் அந்த சமூகத்தின் வெற்றியும் தோல்வியும் இருப்பதாக நான் கருதுகிறேன். திருவள்ளுவம் என்பது சமூகத்திற்கு ஒழுக்கம் தருகின்ற, சமூகத்தினுடைய வரலாறை, சமூக நீதியை தூக்கி பிடிக்க உலகத்திற்கு தமிழன் அறிமுகப்படுத்திய பேர் இலக்கியமாக நான் கருதுகிறேன். தனி மனித ஒழுக்கம் தான் சிறந்தது என்றால் அப்படி என்றால் சமூக ஒழுக்கம்? நான் திரும்பவும் சொல்லுகிறேன், சமூக ஒழுக்கம் என்பது என்ன? ஒரு தனி மனிதன் குற்றம் செய்யலாம், தனி மனிதன் குற்றவாளியாக இருக்கலாம், அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கான சூழல் இருக்கிறது. எப்பொழுது தெரியுமா ஒரு சமூகம் சீர்கெடும்? அதனை அங்கீகரிக்கின்ற பொழுதுதான். அவன் செய்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று ஒரு சமூகம் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக தன் எழுதுகோலை நிமிர்த்தியவர் திருவள்ளுவர் என்பதில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் எத்தனையோ பேர் நாற்பத்தி ஒரு இலக்கியங்களை எடுத்துக்கொண்டு போய் செம்மொழிக்கான அங்கீகாரத்திற்காக தில்லியிலிருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செம்மொழி என்கின்ற தகுதியை தமிழுக்கு பெற்றுக் கொண்டு வந்தார். நாற்பத்தி ஒரு இலக்கியங்களில் சங்க இலக்கியங்கள் உண்டு, சங்க மருவிய இலக்கியங்கள் உண்டு. தொல்காப்பியம், இறையனார் களவியல், சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருக்குறள் என்கின்ற இந்த ஐந்தும் சேர்த்து பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு ஐந்து சேர்த்து நாற்பத்தி ஒரு இலக்கியங்களை கொண்டு வந்தார். ஏன் அவர்களுக்கெல்லாம் சிலை எடுக்காமல் வள்ளுவனுக்கு சிலை எடுத்தார் தெரியுமா? மற்றவர்களெல்லாம் தனி மனிதருக்காக சொல்லி போகலாம், சமூகத்தின் சட்டத்திட்டங்களை சொல்லி போகலாம், ஆனால் வாழும் முறையை, சமூக ஒழுக்கத்தை முன்னிறுத்தியவர் திருவள்ளுவர் தான், திருக்குறள் தான். தமிழர்களுடைய மறை என்பதற்காக திருவள்ளுவரை இங்கே நிறுத்திவிட்டு போயிருக்கிறார். அடுத்து வந்த தலைவர் அதற்கு வெள்ளி விழா எடுக்கிறார். அடுத்ததாக வரக்கூடியவர் பொன் விழா எடுக்கக்கூடும். நான் யோசித்து பார்க்கிறேன், எது நம்முடைய தமிழர்களுடைய அடையாளம்? நான் ஒரு கருத்தை சொல்லுகிறேன். அடுத்து வருகின்ற மதுக்கூர் ஐயா அவர்கள் அதை மறுக்க மறுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த உலகத்திற்கு தமிழ் என்ன செய்தது? இந்த சமூகத்திற்கு தமிழ் என்ன கொடை தந்திருக்கிறது? திருவள்ளுவரை விட, திருக்குறளை விட ஒரு அற்புதமான கொடையை எந்த தமிழனாவது இந்த உலகத்திற்கு தந்துவிட முடியுமா? அல்லது வேறு யாராவதாவது தந்துவிட முடியுமா? அதனால் தான் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டின் முகவரியை கல்வியில் கொண்டு வந்து நிறுத்திய மகாகவி பாரதியார் சொன்னார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. நீங்க தனி மனிதனுக்குன்னு கொடுத்தா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நான் அந்த அணியை நான் சொல்லியிருப்பேன்.
அவர் தனி மனிதனுக்கு சொல்லலையா. முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஐயா சூட்சுமமா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார், தனி மனிதன் வேறு, தனித்தனி மனிதர்கள் வேறு. நான் அதை குறித்து கொண்டேன் ஐயா. தனித்தனி மனிதர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த கூட்டமைவு இருக்கு இல்லையா, அதுதான் சமூகம். மிக தெளிவாக சொன்னால் இந்த நூற்றாண்டில், இருபதாம் நூற்றாண்டில், அது கூட இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இல்லை, இருபதாம் நூற்றாண்டில் அதிகமாக பேசப்பட்ட, நான் மொழியாசிரியை, அதிகமாக பேசப்பட்ட சொல் மனித உரிமை, சமூக. இந்த உலகத்திற்கு தமிழன் தந்த மாபெரும் அருட்கொடை எது தெரியுமா? சமூக நீதி. சமூக நீதியை உலகத்திற்கு தந்தவர் திருவள்ளுவர் என்பதனால் நூற்றி முப்பத்தி மூன்று அடிக்கு உயர்ந்த ஒரு சிலையை இந்தியாவினுடைய எல்லையில், தமிழ்நாட்டினுடைய எல்லையில் நிறுத்தி அழகு பார்த்திருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். நான் யோசித்து பார்க்கிறேன், இதில் உள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமம் என்ன? தனி மனித உரிமைகளின் தொகுப்பு தான் சமூக நீதி என்கிறார் பேரறிவாளர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள். நான் இப்படி துணிச்சலா சொல்றேன், முடிஞ்சா மறுத்துக்கோங்க. நாற்பத்தி ஆறாயிரம் பக்கங்களை கொண்ட அரசியல் அமைப்பு சட்டம் எதற்காக வந்தது? மனித உரிமைகளை மீட்டெடுக்கவும் மனிதனுடைய பிரச்சனைகளை தீர்க்கவும் தானே. அது தீர்வுகள் தானே. காலம் அவ்வளவு பிரச்சனைகளைத்தான், அவ்வளவு தீர்வுகளைத்தான் தருமா? இனி வரும் காலத்தில் பிரச்சனைகள் புதிதாக முளைக்காதா? தீர்வுகள் புதிதாக காண முடியாதா? நான் சொல்லுகிறேன், வரலாற்று பேரறிஞர்கள் அறிவார்கள் இதை, தமிழறிந்த ஆய்வாளர்கள் அறிவார்கள். திருக்குறளிலே நீங்கள் காணலாம் என்பதுதான் உலகத்திற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி எழுதியதற்கான சூட்சுமம். எங்க நான் ஒரு வார்த்தை கேட்கிறேங்க, தனி மனிதன் மனதிலே என்ன அறமா வாழ்கிறது? தனி மனிதன் ஜாதி உணர்வில் இல்லை. ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றார் தெரியுமா? நீ ஜாதியா இருந்துக்கோ, நீ முஸ்லிமா இருந்துக்கோ, நீ இந்துவா இருந்துக்கோ, நீ கிறிஸ்துவனா இருந்துக்கோ, பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா மனுஷனா இரு. இதுதாங்க சமூக நீதி. ஓர் எடை ஓர் நிறை நாங்க பாருங்க, அந்த நிறையில இருக்கு நீதி, எடையில இல்ல நீதி.